உலக புகழ்பெற்ற வேளாங்கண்ணி பேராலயத்தில் வெகு விமர்சையாக நடைபெற்ற குருத்தோலை ஞாயிறு. குருத்தோலைகளை கையில் ஏந்தியபடி கீர்த்தனைகளை பாடியபடி பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பவனி. இயேசு கிறிஸ்து நாற்பது நாட்கள் உபவாசம் இருந்ததை நினைவு கூறும் வகையில் கிறிஸ்தவர்கள் ஆண்டுதோறும் நாற்பது நாட்கள் தவக்காலம் கடைபிடித்து வருகின்றனர். அதன்படி இந்த ஆண்டு தவக்காலம் கடந்த பிப்ரவரி மாதம் பதினான்காம் தேதி சாம்பல் புதனுடன் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து குருத்தோலை ஞாயிறுவை ஒட்டி நாகை மாவட்டம் உலக புகழ்பெற்ற வேளாங்கண்ணியில் உள்ள புனித ஆரோக்கிய மாதா பேராலயத்தில் குருத்தோலை ஞாயிறு கொண்டாடப்பட்டது. பேராலய அதிபர் இருதயராஜ் தலைமையில் நடைபெற்ற சிறப்பு திருப்பலியில் பங்கு தந்தைகள் மற்றும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்றனர்.
தந்தை மகன் தூயாவியாரின் பெயராலே. அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, தவக்கால தொடக்கத்திலிருந்தே
முப்பது கிலோமீட்டர் தூரத்திற்கு உட்பட்ட ஒவ்வொரு யூத ஆணும் இவ்விழாவிற்கு வர வேண்டும். இது யூத சட்டம். பாலஸ்தீன யூதர் மட்டுமல்ல, அந்நிய நாட்டில் அரசர்களுக்கு அடிமைப்பட்டு கிடந்த மக்கள் தங்களை பாவத்திலிருந்தும் அடிமை வாழ்விலிருந்தும் மீட்கப் போகின்ற ஆண்டவரை பார்த்து, ஆண்டவரை வெற்றி தாரும் என்று ஆரவாரம் முழங்க வெற்றி ஆர்ப்பரிப்போடு எருசலேம் நுழைந்ததை இன்று நாம் கொண்டாடுகின்றோம். இதையே கிபி ஐந்தாம் நூற்றாண்டில் எருசலேமில் வாழ்ந்த கிறிஸ்தவர்கள் அனைவரும் நண்பகல் வேளையில் ஒலிவ மலையில் கூடி ஜெபித்த பிறகு மாலையில் ஒலிவ கிளைகளையும் வேறு சில மரங்களின் கிளைகளையும்.
தொடர்ந்து நடைபெற்ற குருத்தோலை பவனியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு குருத்தோலைகளை கையில் ஏந்தியபடி ஓசன்னா கீர்த்தனைகள் பாடியவாறு பவனியாக சென்றனர். அதனைத் தொடர்ந்து வேளாங்கண்ணி பேராலய கலையரங்கில் தெலுங்கு, மலையாளம், ஆங்கிலம், ஹிந்தி, தமிழ் ஆகிய மொழிகளில் சிறப்பு திருப்பலிகள் நடைபெற்றன. தவக்காலத்தின் முக்கிய நிகழ்வான ஈஸ்டர் பண்டிகை வருகின்ற முப்பத்தோராம் தேதி நடைபெற உள்ளது.
கிறிஸ்தவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் தவக்காலத்தை தொடங்கி உயிர்ப்பு ஞாயிறோடு நிறைவு செய்வார்கள். இந்த ஆண்டு கடந்த மாதம் பதினான்காம் தேதி விபூதி புதனோடு இந்த கிறிஸ்தவர்களுடைய தவக்காலம் தொடங்கியது. அதனுடைய இறுதி நிகழ்வாக இந்த வாரம் புனித வாரம் என்று அழைக்கப்படுகிறது. ஏனென்றால் இந்த ஞாயிற்றுக்கிழமை குருத்தோலை ஞாயிறாக கொண்டாடப்பட்டு அதிலிருந்து வருகின்ற ஞாயிறு ஈஸ்டர் திருவிழா வரை இது புனித வாரம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த நாளிலே சிறப்பாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தான் பாடுகள் படுவதற்காக எருசலேம் ஆலயத்தில் நுழைந்ததை குறித்து காட்டும் விதமாக அங்கே ஆண்டவர் இயேசு அந்த ஆலயத்தில் நுழைகின்ற பொழுது மக்கள் எல்லோரும் ஒலிவ கிளைகளை தங்கள் கைகளில் பிடித்தவாறு ஆண்டவர் இயேசுவை வரவேற்ற அந்த நிகழ்வைத்தான் குருத்து ஞாயிறாக இன்று நாம் கொண்டாடுகின்றோம். இந்த விழாவானது வேளாங்கண்ணி புனித ஆரோக்கிய அன்னை திருத்தல பேராலயத்திலே மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டு முடிந்திருக்கிறது. குருத்தோலைகள் எல்லா மக்களுக்கும் கொடுக்கப்பட்டு குருத்தோலைகளை ஏந்தியவர்களாக ஆண்டவர் இயேசுவிற்கு புகழ்பாக்கள் பாடி கடை வீதி வழியாக பேராலயத்தில் நுழைந்து அதன் பிறகு திருப்பலியானது சிறப்பாக நடைபெற்று முடிந்திருக்கிறது. இந்த பகுதிகளிலிருந்து லட்சக்கணக்கான மக்கள் குவிந்திருந்தார்கள். சிறப்பாக இந்த வழிபாட்டு நிகழ்விலே பங்கேற்று ஆண்டவருடைய ஆசிர்வாதங்களை பெற்று சென்றிருக்கிறார்கள்.